அடப்பாவிகளா, இதை கூட செய்ய மாட்டீங்களா? பாகிஸ்தான் நிர்வாகி அதிரடி நீக்கம். ஆசிய கோப்பை cricket தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதிய ஆட்டம் சர்ச்சை ஒன்றில் சிக்கியது. இந்த போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும் போட்டி முடிவடைந்தவுடன் இரு அணி வீரர்களும் கைகுலுக்காமல் சென்றனர். மேலும் போட்டி முடிவடைந்தவுடன் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாகவும் பஹல்காம் தாக்குதல் குறித்தும் சூரியகுமார் யாதவ் பேசியது பாகிஸ்தானுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்திய வீரர்கள் தங்களிடம் கைகுலுக்கவில்லை என பாகிஸ்தான் அணி சார்பாக ICCயிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்றும் நடந்திருக்கிறது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை மேலோங்கி இருப்பதால் இந்த தொடருக்கு முன்பாகவே இரு அணி வீரர்களும் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்ள வேண்டாம், கைகுலுக்கிக் கொள்ள வேண்டாம் என ICC சார்பாக முடிவெடுக்கப்பட்டதாகவும் அது அந்த பணி நிர்வாகத்திடம் முன்பே தெரிவிக்கப்பட்டு விட்டதாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது. ஆனால் பாகிஸ்தான் cricket நிர்வாகியான உஸ்மான் வால்ஹா இந்த தகவலை பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகாவிடம் தெரிவிக்கவில்லை என தற்போது தெரியவந்துள்ளது. உஸ்மான் மட்டும் இதை முன்கூட்டியே தெரிவித்திருந்தால் பாகிஸ்தான் வீரர்களும் கைகுலுக்கும் விவகாரத்தில் கண்டிப்புடன் நடந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் களத்தில் தற்போது அவமானப்பட நேர்ந்ததுக்கு பாகிஸ்தான் cricket வாரிய நிர்வாகியின் இந்த கவனக்குறைவுதான் காரணம் என தெரியவந்துள்ளது. இதுகுறித்து கடுப்பான பாகிஸ்தான் cricket வாரிய தலைவர் மோஷின் நக்வி வால்காவை அணியை விட்டு நீக்க உத்தரவிட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த விவகாரத்தில் வால்கா சரியாக செயல்படவில்லை என்றும் தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்கிவிட்டதாகவும் கண்டித்திருப்பதாக கூறப்படுகிறது.